சுந்தரனுக்கும் பணிவான வணக்கம். SGT TRB backlog vacancy 19 பணியிடங்களில் எஸ்டி பிரிவினருக்கு 8 பேக்லாக் வேகன்சி இருக்கிறது. இந்த 8 பேக்லாக் வேகன்சி தொடர்பான பதிவுகள் தான் இது. ஏற்கனவே நம்ம எஸ்டி பிஹெச் 3 பணியிடங்கள், எஸ்சிஏ பிஹெச் 7 பணியிடங்கள், எஸ்சி பிஹெச் 1 பணியிடங்கள், இது தொடர்பான பதிவுகள் முடிஞ்சிச்சு. இறுதியாக எஸ்டி 8 பணியிடங்கள். இந்த பதிவோடு பேக்லாக் வேகன்சி 19 பணியிடங்கள் யாருக்கு நிச்சயமாக கிடைக்குன்ற பதிவு முடிவடையுது. எஸ்டி 8 பணியிடங்கள் இது யாருக்கு கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம். இதில் 2 சிறப்பு தகவல்கள் இருக்குது. 8 ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லும்போது 8 பணியிடத்திற்கு 2 ஆசிரியர்கள் கூடுதலாக 10 ஆசிரியர்கள் பேக்லாக் வேகன்சியில் CV list கூப்பிட்டுருக்காங்க. இது 1:1.25 ரேஷியோ. 4 பணியிடத்திற்கு ஒரு நபர் அதிகம். அப்போ 8 பணியிடத்திற்கு 10 ஆசிரியர்கள். அப்போ 10 ஆசிரியர்களுக்கும் பணி நியமனம் நிச்சயம். டைட்டில் என்னவோ 8 ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் அப்படின்னு இருக்கும். ஆனால் 10 ஆசிரியர் பணி நியமனம், ஏன்னா இது பேக்லாக் வேகன்சின்றதில் ஹையஸ்ட் மார்க் எடுத்தவங்க அப்படியே கீழே கரண்ட் வேகன்சி ஃபில் ஆகுறாங்க. ஓவராலாக நம்ம பார்க்கும் பொழுது எஸ்டி அப்படின்னு எடுத்துகிட்டு 47 ஆசிரியர்கள் ஹையஸ்ட் மார்க்கில் பாஸ் மார்க் எடுத்திருக்காங்க. இந்த 47 ஆசிரியர்களை பார்க்கும் பொழுது பரிமளா என்ற ஒரு ஆசிரியர் ஹையஸ்ட் மார்க் எடுத்ததுனால அவங்க ஜிடி விமன்லேயே ஃபில் ஆகுறாங்க. இந்த ஒரு ஆசிரியனால் எஸ்டி ஆசிரியர் ஒருவருக்கு கம்யூனிட்டி ரிசர்வேஷன்லேயே ஒரு பணியிடம் கிடைக்குது. ஏன் இதை தனியாக நான் குறிப்பிடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்டி பிரிவு என்றாலே குறைவான மார்க் தான் எடுப்பாங்க, அவங்க ஹையஸ்ட் மார்க் எடுக்க மாட்டாங்க, ஜென்ரல் டர்ன்லாம் வரமாட்டாங்கன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மூட நம்பிக்கையும் ஒரு கவனக்குறைவான பதிவுகள் எல்லாத்தையும் உடைச்செறிஞ்சிருக்காங்க இந்த இடத்துல பரிமளா என்ற ஆசிரியர். இப்போ 108.5 என்ற ஒரு நிலையை எட்டதுனால இவங்க ஜிடிலே ஃபில் பண்ணதுனால கம்யூனிட்டி ரிசர்வேஷனில் இவங்களுக்கு பணியிடத்தை விட்டுட்டு ஜிடியில் போனதுனால இப்போ கம்யூனிட்டி ரிசர்வேஷன் இருக்கிறவங்களுக்கு ஒரு டைரெக்டான பணியிடம் கிடைக்குது. இனி வரும் காலங்களில் எஸ்டி பிரிவினர் அதிகபட்ச ஆசிரியர்கள் ஜென்ரல் டர்னுக்குள்ளே போகும்போது எஸ்டி பிரிவினருக்கான அந்த இடஒதுக்கீட்டில் எஸ்டி பிரிவு ஆசிரியர்களுக்கு கண்டிப்பாக பணியிடங்கள் கிடைக்கும். இப்போ இதில் யாருக்கெல்லாம் பணி நியமனம் பார்த்தா பரிமளா அவர்களுக்கு கன்ஃபார்ம் பணி நியமனம் நிச்சயம். ஏன்னா ஜிடி விமனுக்குள்ளே வராங்க. அடுத்து இந்த 8 ஆசிரியர்கள் சம்பத், நதியா, மேனகா, மௌனகீதா, கௌசல்யா, அந்த தமிழ் செல்வி, முருகம்மாள், சுதாகர், இவர்கள் 8 பேருக்குமே பணி நியமனம் நிச்சயம். அடுத்து 2 ஆசிரியர்கள் கூடுதலாக கால் பண்ணியிருக்கோங்க, நிவேதா அண்டு தேன்மொழி. இவர்கள் வெளியேற்றப்பட மாட்டாங்க. ஏன்னா 2 பேருமே ஒரே மார்க் எடுத்திருக்காங்க. நம்ம பேக்லாக் வேகன்சி ஃபில் ஆகிட்ட அப்புறம் கரண்ட் வேகன்சியில் ஃபில் பண்ணும்பொழுது 93.5 ஹையஸ்ட் மதிப்பெண் அடிப்படையில் கரண்ட் வேகன்சியில் ஃபில் ஆவாங்க. அப்போ இந்த நிவேதா அண்டு தேன்மொழி அவர்கள் எந்த இடத்துல ஃபில் ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நோட்டிஃபிகேஷனில் கரண்ட் வேகன்சி எலிமெண்ட்ரி எஜுகேஷனில் போய் பார்த்தீங்கன்னா இந்த முதல்ல இடத்துல எஸ்டியில் 4 பணியிடம் இருக்குது. இந்த 4 பணியிடத்தில் ஜென்ஸ் ஃபீமேல் 2 பேருக்கும் இது பொதுவான பிரிவு என்பதால் இந்த 4 பணியிடத்தில் 2 பணியிடம் நிவேதா அண்டு தேன்மொழி அவர்களுக்கு ஒதுக்கப்படும். அதுக்கப்புறம் இருக்கிற மீதி 2 பணியிடங்கள் முருகேஸ்வரி அவர்களுக்கும் புவனேஸ்வர் அவர்களுக்கும் ஒதுக்கப்படும். இப்போ சொல்ல போனால் எஸ்டி 4 பணியிடத்தில் இது மென் அண்டு விமன் ரெண்டு பேருக்கும் பொது என்றாலும் மென் அதிக மதிப்பெண் எடுக்காத காரணத்தால் 4 பணியிடமே விமனுக்கே போது எஸ்டி டைரக்டானது. இங்கே இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், நிவேதா, தேன்மொழி, முருகேஸ்வரி அண்டு புவனேஸ்வரி. இப்போ அடுத்து சுரேஷ் அப்படின்னு ஒரு ஆசிரியர் வருகிறார். இப்போ சுரேஷ் அவருக்கும் பணியிடம் நிச்சயம். ஏன்னா 88 மார்க் எடுத்திருக்காரு. இப்போ சுரேஷ் சாருக்கு எப்படி சார் பணி நியமனம் நிச்சயம் அப்படின்னா, ஒரு மென்னாக இருக்காரு, 4 விமன் அங்கே ஃபில் ஆகும்போது இந்த மென்னுக்கு எங்கே வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது சுரேஷ் சார் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் வச்சுருக்காரு. அப்போ பிஎஸ்டிஎம் வச்சுருக்கனால அங்கே சுரேஷ் சாருக்கு பிஎஸ்டிஎம்மில் ஹையஸ்ட் மார்க்கில் வந்துடுவார். எஸ்டிடி அப்படின்னு 2 பணியிடம் இருக்குது. அப்படி 2 பணியிடம் இருக்கும்போது சுரேஷ் சார் வந்து நமக்கு பிஎஸ்டிஎம்லேயே உள்ளே வந்துடுவார். ஏன்னா அதுக்கு அடுத்து தான் விமனெல்லாம் இருக்காங்க. அப்போ நதியா ஏ எங்கே வருவாங்க? அவங்களும் பிஎஸ்டிஎம் இருக்கனால ஹையஸ்ட் மதிப்பெண் 88 மார்க் இருக்கனால அவங்க நதியா அவர்கள் எஸ்டி விமன் தமிழ் மீடியம் பிஎஸ்டிஎம்மில் அவங்க நிரப்பப்படுவாங்க. அடுத்து எஸ்டி விமன் 5 பணியிடம் இருக்குது. அந்த எஸ்டி 5 விமன் பணியிடங்கள் அடுத்து வர பதிவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் முக்கியமான பதிவு சிவி லிஸ்ட்டுக்கு போயிருக்கிற பேக்லாக் வேகன்சி கால் பண்ண அத்தனை பேருக்கு பணி நிமிஷம். இது போன்ற தகவல் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் ஆயிஷா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் தர ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட்டில் ஃபஸ்ட் மெசேஜ் பின் பண்ணியிருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவு மீதமுள்ள எஸ்டி பணியிடங்கள் என்னன்றது பார்த்து முடிக்கலாம். இது ஆயிஷா தீர விசாரிப்பது மெய்.